தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய அதிர வைத்த ஒரு சம்பவத்தினுடைய பின்னணி பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வீடியோ முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த செய்தியை பத்தி பேசினாலே கைது பண்றாங்க. நிறைய யூடியூபர்ஸ் கைது நடவடிக்கைகளுக்கு ஆளாகிருக்காங்க. அப்படின்னு ஒரு முக்கியமான சென்சேஷனல் இஷ்யூ அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாமக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு தனியார் பொறியியல் கல்லூரியில் உணவு சரியில்லாமை காரணமாக, உணவுல இருக்கக்கூடிய கலப்படம் காரணமாக, அதுல இருக்கக்கூடிய சுகாதார சீர்கேடு காரணமா 128 மாணவர்கள் வாந்தி மற்றும் மயக்கத்திற்கு உள்ளாகி மருத்துவமனைகள்ல அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இதை பத்தி நிறைய மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறதா வெளியில சொல்லக்கூடிய அல்லது தகவல்களை போலியா பரப்புறாங்க அப்படிங்கிற பேர்ல கைது பண்ணிருக்காங்க. இதனுடைய உண்மை பின்னணி என்ன, என்ன நடந்தது நாமக்கல் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் உங்கள் செல்வி. வாய்ஸ் ஆஃப் செல்வி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உயிரிழப்புகள் நடந்ததா இல்லையாங்கிறத நான் கடைசியா சொல்றேன், அது ரெண்டாவது. ஆனா அதுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் எல்லாருடைய மனத்தையுமே பதபதைக்க வச்சிருக்கு. காரணம், பள்ளிக்கு அனுப்பக்கூடிய, கல்லூரிக்கு அனுப்பக்கூடிய பெற்றோர்களா இருந்தாலும் சரி, அல்லது பள்ளி கல்லூரிகளுக்கு சென்று படிக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்வலையை அது ஏற்படுத்தியிருக்கு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் பெரிய லெவல்ல இதை பேசுறதுக்கு மறுக்கிறாங்க. கிட்டத்தட்ட கரூர் துயர சம்பவத்தை வச்சு 1.5 மாதங்களுக்கு மேலாக அரசியல் நடத்தக்கூடிய கட்சிகளா இருந்தாலும் சரி, அல்லது இதை வச்சு பெரிய லெவல்ல டிஆர்பி ரேட்டிங்ல ஹைல வச்சுக்கக்கூடிய நியூஸ் சேனல்ஸா இருந்தாலும் சரி, இதை போக்கஸ் பண்ண மறுக்கிறாங்க. நிறைய செய்தித்தாள்கள்லயே இது வெளியில வரது ரொம்ப குறைக்கப்பட்டிருக்குங்கிறத பாக்குறோம். மக்கள் மத்தியில இந்த நியூஸ் ஃபுல்லா போய் சேரல. அப்ப இன்ஸ்டாகிராம் டிஎம்ஸ்ல நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த இஷ்யூ பத்தி பேசுங்க, நாமக்கல் EXCEL காலேஜ் இஷ்யூ பத்தி பேசுங்கன்னு கேட்டதுனாலதான் இந்த வீடியோ வெளியாச்சு. அப்ப அனலைஸ் பண்ணி பாக்குறப்பதான் இந்த சுற்றி இருக்கக்கூடிய நிறைய சம்பவங்கள் உண்மையிலேயே ஒரு அதிர்ச்சி பின்னணியை கொண்டதா இருக்கிறது நம்மளால கண் கூட பார்க்க முடியுது. என்ன நடந்தது நாமக்கல்ல? நாமக்கல்ல இருக்கக்கூடிய குமாரபாளையம் அப்படிங்கிற ஊர்ல EXCEL குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு கல்வி நிறுவனம் செயல்பட்டு இருக்காங்க. Not only engineering college, உள்ள இருக்கக்கூடிய கேம்பஸ்க்குள்ள ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்ல இருந்து சித்தா மெடிசன்ல இருந்து எல்லா மருத்துவக் கல்லூரி படிப்புகள், முக்கியமான கல்விகள் எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு கல்வி நிறுவனமா செயல்பட்டு இருக்காங்க. 10,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இங்க கல்வி பெறதா சொல்லப்படுது. இதுல 4000 மாணவர்கள், கிட்டத்தட்ட 3700க்கு மேல ஹாஸ்டல்ல தங்கி படிக்கக்கூடிய ஆண் மாணவர்கள் மற்றும் பெண் மாணவிகள் எல்லாரும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு கேம்பஸா அது இருந்துட்டு இருக்கு. அப்ப எங்க பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தா, கரெக்டா 27, 28ஆம் தேதிகள்ல நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய காலேஜுக்குள்ளேயே நிறைய வாந்தி மயக்கங்கள்ல ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ஃபுட் பாய்சன் ஆகிருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக உள்ளே இருக்கக்கூடிய கிளினிக்ல அட்மிட் செய்யப்படுறாங்க சில மாணவர்கள். இன்னும் கூட அந்த மயக்கத்தினுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே போறதுனால கேம்பஸ்ல இருந்து வெளியில கொண்டு வராங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸ் போன்ற இடங்கள்ல போய் அட்மிட் பண்றதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரே சிம்டம்ஸ்ல நிறைய மாணவர்கள் வரத பார்க்க முடியுது. அங்க இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் வந்து அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருக்குமே டயரியா இஷ்யூஸ் இருந்திருக்கு, அப்டமினல் பெயின் இருந்திருக்கு, அடிவயிற்று வலி அப்படிங்கிறது இருந்திருக்கு, வாந்தி வாமிட்டிங் சென்சேஷன் அதிகமா இருந்திருக்கு. அப்ப கண்டிப்பா காலேஜ்ல ஒரே கல்லூரியை சார்ந்த மாணவர்கள் இத்தனை பேர் ஒரே சிம்டம்ஸ்ல வரும்பொழுது அங்க பிரச்சனை காலேஜ்ல இருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறாங்க. சில மாணவர்கள் கம்ப்ளைண்ட் மேக் பண்ணதாகவும் சொல்லப்படுது. அப்ப டைரக்டா என்ன பண்றாங்கன்னா, food security officers, food safety officers எல்லாம் உள்ள வந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சோதனைகள்ல ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. கல்லூரிக்குள்ள நேரடியா வர்றாங்க. அப்ப பாக்குறப்ப முதல்ல எதை போய் எக்ஸாமைன் பண்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய கிச்சனை எக்ஸாமைன் பண்றாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய உணவு சமைக்கக்கூடிய இடங்கள்ல சுகாதாரத்தன்மை குறைபாடுங்கிறது ரொம்ப அதிகமா இருந்ததா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ரொம்ப அதிர்ச்சி தகவல் என்னன்னா, 26க்கும் மேற்பட்ட குறைபாடுகள் ஒரு கல்லூரி பள்ளி சார்ந்த கல்வி நிறுவனங்கள்ல சமைக்கக்கூடிய இடத்துல கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை மீறியதாக ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இப்ப தமிழ்நாட்டினுடைய பொது சுகாதார சட்டம் 1939 கீழே பெரிய அளவுல குறைபாடு இருக்கு. அதனால முதல்ல என்ன பண்றாங்கன்னா, அந்த கிச்சனுக்கு சீல் பண்றாங்க.
அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸாமைன் பண்ணும்பொழுது மேல் கூரைகள்ல இருக்கக்கூடிய வாட்டர் டேங்க் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட லிட்டர் கொள்ளளவு உடைய அந்த வாட்டர் டேங்க்னு சொல்லப்படுது. அதை போய் எக்ஸாமைன் பண்ணி பாக்குறப்பதான் ஒரு பெரிய விஷயத்துல அதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா ஈகோலை அப்படிங்கிற பாக்டீரியாஸ் அதிகமா அந்த தண்ணியில இருந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பாக்டீரியா எதுல இருக்குங்கும் போது உண்மையிலே ஒரு பெரிய ஷாக்கிங் தான். மனித கழிவுகள்லயோ அல்லது மிருக கழிவுகள்லயோ இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியா வந்து அது அதிகமா காணப்பட்டிருக்கு. அப்ப உள்ள என்ன கலந்து இருக்கலாம் அப்படின்னா அந்த போட்டோஸ் எல்லாம் வெளியில வைரலா வெளியாகும் போது பாக்குறதுக்கு ஒரு மன வருத்தத்தை ஏற்படுச்சு. மேல ஃபுல்லா பாசி படர்ந்த அமைப்புகளா இருக்காது, பாசியா அல்லது ஹியூமன் வேஸ்டேஜா அல்லது அனிமல்ஸ் வேஸ்டேஜான்னு தெரியல. ஆனா பார்க்க கூட முடியாத அந்த நீரை தான் அந்த மாணவர்கள் வந்து பருகி இருக்காங்க. நிறைய வாட்டர் பாட்டில் பிக்சர்ஸ் எல்லாம் வெளியாச்சு. அந்த ஹாஸ்டல்ல இருக்கக்கூடிய ரொம்ப சுகாதார கேடான விஷயங்கள்லாம் வெளியாச்சு. அப்ப என்ன சொல்றாங்கன்னா டாய்லெட் வந்து ஹைஜீனா இல்ல அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. தண்ணீர்கள்ல சுகாதார குறைபாடு ஏற்பட்டிருக்கு. அப்போ செப்டிக் டேங்க்ல இருந்து வெளிவரக்கூடிய தண்ணீர் உள்ள கலந்ததா? ஏன்னா ஹியூமன் வேஸ்டேஜ்ங்கிறது ஆப்வியஸா அதான் தானே இருக்க முடியும். அப்ப உள்ள ஒன்னா கலந்ததா அல்லது கிளீனிங்ல ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஏன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய கிணற்று நீர் ஒண்ணு இருக்கும். அந்த கல்லூரிக்கு பக்கத்துல இருக்கிற கிணற்று நீர்ல இருந்து லாரிகள்ல தான் தண்ணீர் எடுத்துட்டு வந்து அங்க நிரப்புவாங்கன்னு சொல்லப்படுது. அப்ப அந்த கிணறுகள்ல ஏதாவது பிரச்சனை இருந்ததா? இதை ஏன் சோதனை செய்யாமல் விட்டது அந்த கல்லூரி நிர்வாகம், அந்த கல்வி நிறுவனம் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறியும் சந்தேகம் எழுந்திருக்கு. அப்புறமா ரெண்டாவது என்ன பண்றாங்கன்னா சாப்பிடக்கூடிய இடங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஃபுட் கோர்ட்னு சொல்லுவாங்க. எல்லா பெரிய பெரிய கல்லூரிகளை நம்ம பாத்துருவோம், ரொம்ப பிரம்மாண்டமா வச்சிருப்பாங்க அந்த அமைப்பை. உணவு பரிமாறக்கூடிய இடம், அந்த மாணவர்கள்லாம் அமர்ந்து உணவு உண்ணக்கூடிய இடத்தை போய் சோதனை பண்ணி பாக்குறப்போ அங்க ரொம்ப சுகாதார குறைபாடுகள் இருந்ததா சொல்லப்படுது. அப்ப இத்தனை இடங்களுக்குமே அந்த வாட்டர் டேங்க்ல இருந்து சரி, அப்புறம் உணவு உண்ணக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, சமைக்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, எல்லாமே சேர்ந்து சீல் வைக்க உத்தரவிட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா துர்கா அப்படிங்கிற நாமக்கல் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அதை சீல் பண்றதுக்கு உத்தரவிடுறாங்க. இவ்வளவு பெரிய இஷ்யூ நடந்திருக்கு. ஆனா பெரிய அளவுல வெளியில இது பேசு பொருளா மாறல. 128 மாணவர்கள் மயக்கம் மற்றும் வாந்தி அப்படிங்கிறது ஹிந்து நியூஸ் வந்து இதை போக்கஸ் பண்ணிருக்காங்க. ஆனா மற்ற நியூஸ் சேனல்ஸ்ல பெரிய அளவுல இல்லைன்னா கூட சமூக வலைதளங்கள் பரவும் பொழுது கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து வாந்தி மயக்கத்துல ஏற்பட்டாங்க. 9க்கும் மேற்பட்ட மாணவர்கள் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற வதந்திகள் பரப்பப்படுதுன்னு சொல்லி நிறைய பேரை கைதும் பண்ணிருக்காங்க. இந்த நடவடிக்கைகளின் கீழே கல்லூரியை விடுமுறை விட்டு அறிவிச்சிருக்காங்க துர்கா அப்படிங்கிற அந்த கலெக்டர். என்ன சொல்லிருக்காங்கன்னா 28ஆம் தேதியில இருந்து 2ஆம் தேதி வரைக்குமே லீவ் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. அந்த லீவுக்குள்ள கல்லூரி நிர்வாகம் உங்களுடைய குறைபாடுகளை சரி செய்து கொள்ளணும். இருக்கக்கூடிய 29 குறைபாடுகள் ஸ்டோர் பண்ணிருக்காங்கல்ல, அதெல்லாம் நிவர்த்தி பண்ணாதான் அதுக்கப்புறமா காலேஜ் சீல் பண்ணப்படல. நல்லா கவனிக்கணும். உள்ள இருக்கக்கூடிய உணவு தயாரிக்கக்கூடிய இந்த அறை அப்படிங்கறத மட்டும் தான் இப்போதைக்கு சீல் பண்ணிருக்காங்க. இதுவே ஒரு பெரிய அளவுல ஒரு டிராபேக் நம்மளால சொல்ல முடியும். என்ன காரணம்னா இது ஒரு காலேஜ் நமக்கு வெளியில தெரியுது, தெரியாம எண்ணற்ற கல்லூரிகள் இருக்கு, எண்ணற்ற பள்ளிகள் இருக்கு. உண்மையிலேயே நம்ம எதுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்னா எஜுகேஷன் நல்லா இருக்கா, வெளியில பெரிய அளவுல அந்த எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் பேசப்படுதா, நல்ல ஒரு பிராண்ட் இருக்காங்கிறத மட்டும் தான் பாக்குறோமே தவிர உள்ள இருக்கக்கூடிய குறைபாடுகளை பாக்குறதுக்கு பெற்றவர்களோ மாணவர்களோ தவறிடுங்கிறதா ரொம்ப உண்மையான விஷயம். அப்ப முதல்ல எதுக்கு அதிக importance, education is must, but அதை விட ரொம்ப முக்கியமானது ஹைஜீன் அப்படிங்கறதான். அப்போ சுகாதார குறைபாடுகள் சின்ன அளவுல இருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய இம்யூன் சிஸ்டம்லாம் ரொம்ப எல்லாருமே கம்மியா தான் இருக்கு. பெரிய அளவுல டிசீஸ் வந்து தாக்குதலுக்கு ஆளாகலாம். அதனால முதல்ல நீங்க முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது சுகாதாரம் சரியா இருக்கா, உணவுகள் சரியா இருக்கா, அங்க இருக்கக்கூடிய தண்ணீர் சரியா இருக்கா, கழிவறைகள் தினமும் சுத்தம் செய்யப்படுதா அப்படிங்கறத கண்டிப்பா அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை மாணவர்களும் ஏத்துக்கணும். ஒருவேளை குறைபாடுகள் இருக்குன்னு அறியப்படுற பட்சத்துல உங்களுடைய கல்லூரியினுடைய நிறுவனங்கள்ல போய் புகார் கொடுங்க. ஆனா கண்டிப்பா இங்க தெரியாம நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவ்வளவு பல வருஷங்களா கிளீன் பண்ணாம இருந்திருந்தா வேணா இவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்திருக்கலாம், இவ்வளவு பெரிய இழப்புகள் நடந்திருக்கலாம். ஒருவேளை உயிரிழப்புகள் நடக்காதுங்கிறது நம்மளால ஊர்ஜிதமா சொல்ல முடியுமானா அதுவும் முடியாது இல்லையா? ஏன்னா பெரிய இஷ்யூஸ்க்கு ஆளாயிருக்காங்க, உயிரிழப்புகள் வரை. ஏன்னா இந்த ஈகோலை பாக்டீரியா கலந்த உணவுகள் சாப்பிடும் பொழுது மரணம் வரைக்கும் வழிவகுக்கலாம்னு அறிவியல் வந்து சொல்லுது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா என்ன வேணா நடக்கலாம், என்ன வேணா நடந்துட்டு இருக்கலாம், அது மறைக்கப்பட்டிருக்கலாம் அல்லது உண்மையாவும் இருக்கலாம். அதை பத்தி நம்ம பெரிய அளவுல டிஸ்கஷன் வேணா கூட நடந்தது தவறான விஷயம். கண்டிப்பா கரூர் துயர சம்பவத்துல ஒரு 41 பேர் உயிரிழந்தாங்கன்னா முதல்ல ஓடி போய் நிற்கக்கூடிய முதலமைச்சரா இருந்தாலும் சரி அல்லது அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்களே அவங்களுடைய கவனத்தை செலுத்தணும் அப்படிங்கறதான் எல்லாருடைய கோரிக்கை. ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கடாங்கிறது கூட்ட நெரிசலுக்கு மட்டும் கிடையாது, அது அரசியல் கட்சிகளுக்கு மட்டும் கிடையாது. அரசியல் கட்சிகள் எல்லா அரசியல் எங்க இருந்துங்க உருவாகுறாங்க? முக்கியமான பள்ளி கல்லூரிகள் இருந்தாலும் உருவாகுறாங்க. அப்ப அங்க எப்படி எந்த அளவுக்கு ஹைஜீனா இருக்கணும், எந்த அளவுக்கு சரியான விஷயங்களை பாக்குறது, அங்க இருந்து வெளியில வரக்கூடிய மாணவர்கள் இந்த சமுதாயத்தை நாளைக்கு அப்படிதான் வழி நடத்துவாங்க, உருவாக்குவாங்கன்னா முதல்ல கண்காணிக்கப்பட வேண்டியது அரசியல் கூட்டங்கள்ல முதல்ல கல்லூரிகளும் பள்ளிகளும் தான் கண்காணிக்கப்படணும். இது ஒரு ஸ்கூல் ஒரு காலேஜ்ல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட more over 80% above schools and colleges இந்த மாதிரியான இஷ்யூஸ் நடக்கிறது கண்கூடு. ஏன்னா நம்ம வீட்டுல அண்ணன் தங்கச்சி அக்கா நம்ம படிச்ச பள்ளிக்கூடங்கள் கல்லூரி எல்லாத்தையும் பாக்குறோம் இல்லையா? அப்ப சில நிறுவனங்கள் அதுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. கல்வித்துறை சார்ந்து செயல்படுறதுனால எங்களுக்கு ஓரளவுக்கு அதுல தெரியும். நிறைய கல்வி நிறுவனங்கள், சில கல்வி நிறுவனங்கள் நல்லா அதை கரெக்டா பண்ணினா கூட நிறைய பேர் அந்த மிஸ்டேக் தான் அதிகமா நடக்குதுங்கிறதுனால முதல் முக்கியத்துவத்தை சுகாதாரத்துக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு அப்படிங்கறது எல்லாருக்கும் இருக்கு. சோ பெரிய விரைந்து நடவடிக்கை எடுக்கணும், அந்த காலேஜுக்கு சீல் பண்ணணும் அப்படிங்கறதான் கோரிக்கை. ஏன்னா அது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. 128 பேர் ஒரே நாள்ல வாந்தி மயக்கம் அப்படின்னா என்ன வேணா நடக்கலாம். பள்ளி கல்லூரிகளுக்கு இல்ல, அந்த கல்லூரிக்கு லீவ் விடப்பட்டிருக்கு. அப்ப விடுப்புக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு என்ன நடந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. பெரிய அளவுல வெளியே வாய்ஸ் ரைஸ் பண்ணாங்க அப்படின்னா இதை பற்றி யாராவது சமூக ஊடகங்கள்ல பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அவங்கள கைது செய்யக்கூடிய வேலைகளையும் செய்யறாங்க அப்படிங்கிற போது ஒரு பயம் ஏற்படும். இதை பத்தி பேசுறதுக்கு தைரியமா யாரும் முன்வர மாட்டாங்கிறதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை, ஒரு அலர்ட்டா, ஒரு அலாமா அது பார்க்கப்படுது. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை பத்தி தயவு செஞ்சு தொடர்ந்து பேசுங்க. எல்லா யூடியூபர்ஸுமே இதை பத்தி பேச ஆரம்பிங்க. அப்பதான் ஓரளவுக்கு அவேர்னஸ் கிடைக்கும். நம்ம வீட்லயே நிறைய பிள்ளைங்க இருக்காங்கிறத மனசுல வச்சுட்டு இது பெருசா அரசியல் தாக்கத்திற்காகவோ அரசியல் ரீதியா அவங்களை தாக்கணுங்கிறதுக்காகவோ இல்ல. நாமக்கலை சுற்றி இப்ப நடக்கக்கூடிய அரசியல் சரியில்லைங்கிறது மட்டும் ரொம்ப கிளியரா தெரியுது. கிட்னி முறைகேடு நாமக்கல்ல தான் நடந்தது. அது இப்பதான் கொஞ்சம் ஓய்ந்து அடங்கி இருக்குன்னு பார்த்தா அதுக்குள்ள அடுத்து இப்படி ஒரு இஷ்யூ வருது. எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு பெயர் போன நாமக்கல் நமக்கு நல்லா தெரியும். நிறைய கல்வி நிறுவனங்கள் அங்கதான் இருக்காங்க. தென் மாவட்டங்கள் இருந்தாலும் சரி, வட மாவட்டங்கள் இருந்தாலும் சரி, எல்லாரும் படையெடுத்து கல்விக்காக வரக்கூடிய இடங்களாக நாமக்கல் மாவட்டம் இருக்கும் பொழுது ரொம்ப சரியா கண்காணிக்கப்படணும். கல்வியினுடைய தரம் மட்டுமல்ல, சுகாதாரத்தினுடைய தரமும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கறத முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாரும் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.